என் பேர் வந்து மதன். என்னோடய ப்ராஜெக்ட் வந்து Agri Hub. So இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார்மிங் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக எங்கே ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரிலனா இது வந்து ஒரு கைடு மாதிரி ஆக்சுவலாக ஆக்ட் ஆகும். லைக் இதில் நாங்கள் டெய்லி அப்டேட்ஸுமே அப்டேட் பண்ணிடுவோம். அக்ரி ரிலேட்டடான நியூஸு எல்லாமே இருக்கும். லைக் இன்டர்நேஷ்னல் யூனியன் ஆஃப் அக்ரிகல்ச்சர்னு சொல்லி ஒரு லிங்க்டின் பேஜோட நம்ம கொலாபரேஷன் பண்ணி ஃபார்மர்ஸ்ட்டு இருக்கிற ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ், ப்ராப்ளம்ஸ்லாம் எடுத்து இதில் கொடுத்துருக்கோம். லைக் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த லிங்கை டேரெக்டாக கிளிக் பண்ணி உள்ளே போய் உங்களோட ப்ராப்ளம்ஸ் நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான சொல்யூஷனை லைக் மைண்டட் பீப்புள்ஸ் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. It also has business ideas. உங்களுக்கு வந்து அக்ரி ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்குள்ளே நாங்கள் வந்து ஐடியாஸ் கொடுத்துருப்போம். கவர்மெண்ட்டோட ஐடியாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஒன்ஸ் இந்த வெதர் ஃபோர்காஸ்டிங் ஆப்ஷன்ஸ்குள்ளே போய் உங்கள் லொக்கேஷன்ஸ் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நிலத்துக்கு ஏற்ற மாதிரி விதைகளை வந்து சஜஸ்ட் பண்ணும். உங்கள் பக்கத்தில் இருக்க மார்க்கெட் பிளேசஸ்மே சொல்லும், எந்த இடத்துல அதிகமாக விற்றா உங்களுக்கு லாபம் இருக்கும்னு சொல்லி அதுவுமே வந்துடும். லைக் அதில் நீங்கள் லேர்னிங்குமே பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணுற கோர்சஸ் வந்து நம்ம இதில் கொடுத்துருப்போம். நீங்கள் உள்ளே போய் லேர்ன் பண்ணி ஃப்ரீ சர்டிஃபிகேட்ஸுமே க்ளைம் பண்ணிக்கலாம். லைக் எல்லாமே இருக்கும். கவர்மெண்ட் இப்போ வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணணும், உங்களுக்கு இனிஷியலாக அமௌண்ட் இல்லை அப்படின்னா ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸுமே கொடுத்துருக்கோம். உள்ளே போய் நீங்கள் சப்சிடிஸ் வாங்கி இனிஷியல் அமௌண்ட் வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸோ இல்லை ஒரு ஃபார்மிங்கோ பண்ணிக்கலாம். லைக் டூல்ஸ், மெஷினரிஸ் எல்லாமே இருக்குது. லைஃப் ஸ்டாக் ஃபார்மிங், இப்போ எனக்கு நிலம் இல்லை, சின்ன நிலத்தில் வந்து நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைஃப் ஸ்டாக் ஃபார்மிங்கான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். உள்ளே போய் பால்ட்ரி, டைரி வைக்கிறதுக்கான கைடுமே கொடுத்துருக்கோம். லைக் எல்லாமே இருக்குது. லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து வாட்ஸ் you பிளான்ட்டுன்னு சொல்லி சில பேருக்கு உங்கள் நிலத்தில் என்ன வளரும்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த விதை சூட் ஆகுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். கம்ப்ளீட் கைடாக அது ஆக்ட் ஆகும்.